கவுதம் கம்பீரின் முதல் டாஸ்க், நடுக்கத்தில் வீரர்கள், வேடிக்கை பார்க்கும் BCCI. முதல் தொடர். இந்திய cricket அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டு இருக்கும் gautamgambhir எப்போது இருந்து தனது பணியை தொடங்குவார் என BCCI அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தற்போது நடைபெற்று வரும் ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடர் முடிந்தவுடன் இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடர் மற்றும் டி டுவெண்டி தொடரில் இந்திய அணி பங்கேற்க உள்ளது. அந்த சுற்றுப்பயணத்திலிருந்து gautamgambhir தனது பணியை துவங்குவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இலங்கை அணிகள் மோதும் டி டுவெண்டி தொடர் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை வரை gautamgambhir இந்திய அணியின் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் இலங்கை சுற்றுப்பயணத்திற்கான அணி தேர்வில் இருந்தே தனது பணியை துவக்கிவிடுவார். அதன் காரணமாக இந்திய அணியில் தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என பல வீரர்கள் நடுக்கத்துடன் உள்ளனர். இனி gautamgambhir யாரை தேர்வு செய்கிறாரோ அவர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. கம்பீர் அடிக்கடி வீரர்களை மாற்றும் குணம் கொண்டவர் அல்ல. அந்த வகையில் பார்க்கும்போது இந்திய ஒருநாள் அணி மற்றும் டி டுவெண்டி அணியில் இப்போதே தங்களும் இடம்பெற வேண்டும் என அனைத்து இளம் வீரர்களும் ஆவலுடன் உள்ளனர். ஒருவேளை இப்போது அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் இனி வாய்ப்பு கிடைப்பது கடினமானதாக மாறிவிடும். கவுதம் கம்பீரின் முதல் அணி தேர்வு ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா இலங்கை அணிகள் மோதும் டி டுவெண்டி தொடர் ஜூலை இருபத்தி ஏழு முதல் துவங்க உள்ளது. அதற்கான அணி தேர்வு இந்த வாரம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை சுற்றுப்பயணத்தில் மூத்த வீரர்களான rohitsharma, viratkohli மற்றும் bumrah இடம்பெற மாட்டார்கள் என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒருநாள் அணி மற்றும் டி டுவெண்டி அணிக்கு யார் கேப்டனாக நியமிக்கப்படுவார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.